பக்கோடா குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நூற்றம்பது கடலப்பருப்பு, நூறு கடலப்பருப்பு கொஞ்சம் கூட இருக்கும். ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தண்ணி இல்லாமல் வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்குங்க. இதோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா நல்லா கெட்டியாக பிசைஞ்சி சின்ன சின்ன பீஸாக பகோடாவாக போட்டு எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். மாவு நல்லா இப்படி கெட்டியாக பிசைஞ்சி வச்சுங்க, தளர்வாக இல்லாமல். கொஞ்சம் க கடலப்பருப்பு அரைக்கும் போது தளர்வாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து போட்டு எடுத்துக்கோங்க, பிசைஞ்சிக்கிங்க. இப்போ நான் இங்கே ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு எடுத்துருங்க. எடுத்துருங்க. வேகட்டும். நல்லா வெந்துட்டு இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு ப இது பொரித்து எடுத்தாச்சு. நான் பாதி தான் எடுத்திருக்கேன். இது வந்து குழம்புக்கு போதும். மிச்சம் பாதி வந்து எங்கள் பசங்க சும்மாவே சாப்பிட்ருவாங்க. அதனால் இப்போ குழம்பு ரெடி பண்ணலாம். இது நல்லா ஆறணும். ஆற பிறகுன்னு தான் குழம்புல போடணும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதோட ரெண்டு தக்காளி, அது கூட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டு
கேக்குது என்ன வேணா பாருன்னு சொல்லிச்சுன்னா இல்லையா? கேக்குது என்ன வேணா பாரு.
கொஞ்சம் அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனை போன பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி
நான் எங்க அது பாட்டு.
குழம்பு கொதிக்க வைக்கணும். நல்லா போட்டோன்னா ஊறி குழம்பே இல்லாமல் போயிடும். அப்புறம் நல்லா சாஃப்டாயிரும். தேவையான அளவு உப்பு. கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே குழம்புல போட்டுடணும். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம மாவு அரைச்சோம்ல, அதில் கொஞ்சம் மாவு நான் எடுத்து வச்சு கரைச்சி இதில் ஊற்றிடுவேன். குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிரும். நம்ம இதை பொரித்து சூட்டோடு போட்டோம்னா எல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிடும். நல்லா ஆற வச்சு போட்டால் தான் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது நல்லா சாப்பிட்டா ஒரு கறி பீஸ் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பக்கோடா குழம்பு ரெடி. இது மல்லித்தழை தூவி பரிமாற வேண்டியதுதான். நம்ம இப்போ குழம்பு வந்து ஃபஸ்ட்டே திக்காக வச்சோம்னா இந்த பக்கோடா வந்து வேகாது, அப்படியே இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா இதில் நல்லா ஊறி அப்படியே கறி மாதிரி சாப்பிட்டா இருக்கும் பாருங்கள். நம்ம பொரிச்சது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்டா கறி மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பக்கோடாலாம் ஊறி குழம்பு பாருங்க அப்படியே கொஞ்சமாக ஆயிட்டு நல்லா சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டான ஒரு பக்கோடா குழம்பு ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்டா அப்படியே கறி மாதிரி இருக்கும். இந்த நல்லா டேஸ்ட்டான ஒரு பக்கோடா குழம்பு ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா கறி.